வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா லெனின் சாரி பத்தி தான் பார்க்க போறோம். இந்த லெனின் சாரி எப்படி இருக்கு, என்ன டிசைன், இதெல்லாம் நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இப்ப பார்க்குற சாரி வந்து ஃபுல்லாவே லெனின் சாரி தான். அழகான கலர் காம்பினேஷன். அதுல வந்து இக்கத் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர், பல்லு, பிளவுஸ் இது மூணுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். அந்த சாரி வித் பிளவுஸோட வரும். பிளவுஸ் வந்து பல்லு என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 630 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 4லேருந்து 5 நாளில் சாரி உங்கள் கைக்கு வந்துடும். சாரி உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. இப்போ இந்த சாரி பற்றி பார்க்கலாம். இந்த சாரி வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். இது வந்து நீங்கள் சம்மரில் கூட வேர் பண்ண முடியும். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸ்டார்ச் போடாமலே இது ஸ்டார்ச் போட்ட மாதிரி தான் இருக்கும் நீங்கள் கட்டிக்கிறதுக்கு. வெளியில போகிறோம் அப்படின்னா தாராளமாக இந்த சாரியை நீங்கள் கட்டிட்டு போகலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். நமக்கு கசகசன்னு இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் கொடுத்துருக்க இந்த பிரிண்ட்டுக்கு வந்து இக்கத்து பிரிண்ட், அதாவது இக்கத்து டைப் பிரிண்ட் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அந்த பல்லுவும் பார்டரும் சேம் கலர்ல வரும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதுல நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா தான் தெரியும். நீங்க சப்போஸ் ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் இங்க மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமலே பாருங்க. பிளாக் அண்ட் ஒயிட் சாரீ பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. இதுல எல்லா சாரிலையுமே உங்களுக்கு டபுள் சைடு பார்டர் இருக்கும். அதனால ஒரு கிராண்ட் லுக்கும் கொடுக்கும். கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதில் உள்ள கலர் போகுமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. கண்டிப்பாக இந்த லெனின் சாரியில் உள்ள கலர் போகாது. நீங்கள் டார்க் கலர் எடுத்தாலுமே போகாது. இதில் சிங்கிள் கலர் சாரீ இருக்கு, மல்டிபிள் கலர் சாரீஸும் இருக்கு, டபுள் கலர் சாரீஸும் இருக்கு. எது வேணும் அப்படிங்கிறது நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணீங்கன்னா உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர். அதோட வித்து அதோட அகலம் பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சஸ்க்கு மேலே வரும். இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர் கிடைக்கும்.
வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னெல்லாம் வீடியோ போடுறோம் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் பார்த்துட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாரீ பற்றின டெய்லி அப்டேட் வேணும், என்ன மாதிரி சாரீ வருது, என்ன மெட்டீரியல், அதோட டிசைன் என்ன, அதோட கலர் என்ன, அதோட ரேட் என்ன, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டுருக்கும். இந்த சாரியை வாஷ் பண்ணுறது, அதாவது மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். மிஷின் வாஷில் போடலாமா அப்படின்னா தாராளமாக போட்டுக்கலாம். இதை நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு நல்லா அயன் பண்ணி கட்டிட்டீங்கனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதிரி சாரீ வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது கம்மி ப்ரைஸில் ஒரு நல்ல சாரீ கிடைக்கும் போது இதே மாதிரி நிறைய சாரீ வாங்கி யூஸ் பண்ண முடியும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.